கற்றாழை பற்றி தான் இந்த பதிவுல நான் சொல்ல போறேன். எனக்கு பிடித்த வந்து மூலிகை வந்து கற்றாழை தான். ஒரு மூலிகையை வந்து நாம ஒரு மண்டலம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம உடல்ல வந்து நல்ல மாற்றம் தெரியும். நூறாண்டு காலம் இளமையுடன் வாழ்றதுக்கு இந்த மூலிகை தான் வந்து சிறந்தது அப்படின்னு தேரர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சித்த மருத்துவத்துல எந்தெந்த மூலிகை பற்றிலாம் செய்யுள்ள குறிப்பு இருக்குதோ கண்டிப்பா வந்து அது நூறு சதவீதம் வந்து வேலை செய்யுங்க. அந்த மாதிரி கற்றாழை பற்றி தேரன் சொன்ன அந்த செய்யுள் குறிப்பை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். வற்றா குமரி தன்னை வற்றலென உன்னினும் சீர் முற்றா குமரியென மூளுமே நற்றாங்கு திண்மையும் அல்லா தெரிய வையுமே ஆனாலும் முன்மை மிகு நூறாம் ஆயுள். இந்த செய்யுள்ள பாத்தீங்க அப்படின்னா வற்றா குமரி, குமரி அப்படிங்கிறது கற்றாழையினுடைய வேறு பெயர்.